இங்கே பாருங்க, இன்னைக்கு நாட்டுக்கோழி எங்கள் அப்பா வீட்டுக்கு வந்திருக்கோம். நாட்டுக்கோழி சமையல் பண்ண போகிறோம். சமையல் பண்ணி இன்னைக்கு சாப்பிட போகிறோம், சரிங்களா? வாங்க சமையல் கட் பண்ணுவோம். கட் பண்ணி சமையல் பண்ணி இன்னைக்கு சாப்பிடுவோம். க்ளீன் பண்ணிவிட்டு இங்கே பாருங்கள், மஞ்சத்தூள் போட்டு நல்லா கோழியை க்ளீன் பண்ண போகிறோம். ம்
இது வாட்டுறதுக்கு முன்னாடி மஞ்சத்தூள் போட மாட்டாங்களோ?
ம் வாட்டிட்டு நல்லா க்ளீன் பண்ணணும். ஓகே,
ம்.
நம்ம கட் பண்ணியாச்சு. எங்கள் வீட்டுக்காரர் கஷ்டப்பட்டு கட் பண்ணி வச்சுருக்காரு. இப்போ நம்ம தண்ணி ஊற்றி நல்லா அலசிக்குவோம். வெறும் கொலஸ்ட்ராலாக தான் இருக்கும் எங்கள் அப்பா வளர்க்குற கோழியில் மட்டும்.
ம் தொட்டியில் தண்ணி.
இதே மாதிரி தான் இந்த குடலையும் இங்கே பாருங்க, இதே மாதிரி தான் நம்ம ஆட்டுக்குடல் க்ளீன் பண்ணுற மாதிரி இந்த குடலையும் க்ளீன் பண்ணிவிட்டு இன்றைக்கி நம்ம நாட்டுக்கோழி குடல் கூட்டு வைக்க போகிறோம், இப்போ வறுக்க போகிறோம்.
ம்.
அதையும் பா செஞ்சு காட்டுறேன். சூப்பராக இருக்கும் ஆட்டுக்கோழி குடல், ரத்தம், அதில் உள்ள ஈரல், இந்த நுரையீரல் எல்லாம் போட்டு செஞ்சோம்னா குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அது என் மக அதை மட்டுமா அந்த சட்டியை அது சட்டியை கூட விடாமல் அதில் சாப்பாடை போட்டு கிளறி சாப்பிட்டா அது செம்ம டேஸ்ட்டு. அந்த குடல் கூட்டு வச்ச பாத்திரத்தில் சாப்பாடு போட்டு சுடு சாப்பாடு போட்டு கிளறி சாப்பிட்டோம்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இன்னைக்கு குடல் கூட்டு செய்வோம். நல்லா க்ளீன் பண்ணியாச்சு கறியை.
இப்போ நம்ம கறிக்கு தேவையான வெங்காயம், சின்ன வெங்காயம், பூண்டு எல்லாமே நம்ம வந்து இப்போ உரலில் நச்சு எடுத்துக்கிற போகிறோம். அலசிட்டு இஞ்சி காட்டுங்க. இஞ்சியை நல்லா தோல் சீவிட்டு இஞ்சியையும் நச்சு எடுத்துக்கிடுவோம். இப்போ நம்ம தாளிக்க போகிறோம் கறி. எண்ணெய் விட்டாச்சு. எண்ணெய் நல்லா காயட்டும். ஏம்மா இப்போ பட்டை கிராம்பு வெங்காயம் எல்லாம் போட்டு இப்போ நம்ம தாளிச்சுக்கிட்டு இருக்கோம் பாருங்கள். இப்போ இஞ்சி பூண்டு இஞ்சி பூண்டு எல்லாம் நல்லா வதங்கட்டும். இப்போ நம்ம போட்ட எல்லாமே வெங்காயம், இஞ்சி பூண்டு, தக்காளி எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம நாட்டுக்கோழியை எடுத்து அதில் சேர்த்துக்குவோம். எல்லாம் போட்டாச்சு எல்லாத்தையும் அள்ளி.
ஏற்கனவே நம்ம வந்து மஞ்சத்தூள் போட்டு தான் அலசி இருக்கோம். இருந்தாலும் லைட்டாக நல்லா இந்த மஞ்சத்தூள் உப்பில் கொஞ்சம் நேரம் கறி நல்லா வதங்கட்டுங்க. நம்ம போட்ட மஞ்சத்தூள் கொஞ்சம் உப்பு போட்டிருந்தா நல்லா வதங்கிருச்சு. இன்னும் கொஞ்சம் உப்பு போட்டு இப்போ மிளகாத்தூள் போட போகிறோம். மசாலா பொடி தாங்க இது எல்லாமே சேர்த்து அரைச்சி நம்மளோட வீட்டு பொடி. நம்ம அவங்க அரைச்சி வச்சுருந்த பொடியை தான் நம்ம போடுறோம். போட்டு அதில் கொஞ்சம் நேரம் வேக விடணும். எல்லாமே சேர்த்து தாங்க அரைச்சி வச்சுக்குவோம். சோம்பு சீரகம் எல்லாமே போட்டு மல்லி எல்லாம் ஒன்றா போட்டு தான் அரைச்சி வச்சுக்கிருவோம். தனித்தனியாலாம் அரைச்சிக்க மாட்டோம். அம்மா அவங்க எல்லாமே போட்டு தான் அரைச்சி யூஸ் பண்ணுவாங்க. அதெல்லாம் போட்டு அதில் கொஞ்சம் நேரம் கறியை வேக விட்டு அப்புறமா நம்ம குழம்பு கூட்டி வைப்போங்க. நாட்டுக்கோழி குழம்பு. இந்த மஞ்சள் இது மஞ்சளில் கொஞ்சம் நேரம் வேக விட்டோம். இப்போ உப்பு மிளகாத்தூள் போட்டு அதுலேயும் கொஞ்சம் நேரம் அப்படியே கறியை வேக விடணும். வேக விட்டு தாங்க குழம்பு கூட்டி வைக்கணும். அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், நம்ம விட்டு நாட்டுக்கோழி. இப்போது நம்மளோட கோழி நல்லா மிளகாத்தூள் போட்டு வேக வச்சோம்லங்க, அதுவும் நல்லா கொதிச்சிருச்சுங்க. பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்மளோட தேவைக்கு, ஏன்னா நம்ம குழம்பு தான் வைக்கிறோம், எல்லாருக்கும் சாப்பாட்டுக்கு ஊற்றிக்கிறதுக்கு வேணும். அதனால் கொஞ்சமாக தண்ணி விட்டாச்சு. இனி மிளகாப்பொடி பத்தாததுக்கு போட்டு இன்னும் கொஞ்சம் போட்டு நம்ம குழம்பு வச்சிட வேண்டியதான். இப்போ நம்ம நாட்டுக்கோழி குழம்பு ரெடி ஆயிடுச்சு. பாருங்க, கோழி குழம்பு ரெடி.
நாட்டுக்கோழி குழம்பு ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்லாங்களா? பாருங்கள், நம்மளோட நாட்டுக்கோழி கறி குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நல்லா நம்ம சாப்பிடலாம். சாப்பிடுவோமா? நம்மளோட சேனல் pandiselvikarthikeyan லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். Okay friends, thank you.